இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் திருவொற்றியூர் திருத்தணி பாதயாத்திரை டிரஸ்ட். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் திருவொற்றியூர் நகரத்தார் திருத்தணி பாதயாத்திரை டிரஸ்ட் பங்குனி உத்திர முருக பூஜை விழாவில் இருக்கிறோம். இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் தொலைக்காட்சியானது கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பாக இதே திருத்தணி பாதயாத்திரை டிரஸ்ட் நடத்திய அந்த வழிபாட்டு நிகழ்வில் முதல் முதலாக நிகழ்ச்சியை பதிவு செய்து ஒளிபரப்பினோம். அப்பொழுது செட்டிநாடு டிவி என்று இதனுடைய பெயர் இருந்தது. இன்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கழித்து முப்பத்தி ஆறாயிரம் சந்தாதாரர்களுடன் உலகம் முழுதும் ரசிக்கப்படக்கூடிய, உலகம் முழுதும் இருக்கக்கூடிய நகரத்தார்களை இணைக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியாக நகரத்தார்களுக்கு இன்று வந்து கொண்டு இருக்கக்கூடிய தொலைக்காட்சியில் நம்பர் ஒன்னாக திகழ்வதற்கு இந்த நகரத்தார்களுடைய ஆதரவு மிகவும் முக்கியமாக இருந்தது. அதே நேரத்தில் நாங்கள் முதல் முதலில் துவக்கிய திருத்தணி பாதயாத்திரை டிரஸ்ட் அந்த முதல் நிகழ்வை பதிவு செய்ய எங்களுக்கு வாய்ப்பளித்தார்கள். அவர்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய இணை இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வின் இருபத்தி ஏழாவது முருக பூஜை விழாவில் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பானவர்கள் இப்பொழுது நம்முடன் இருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பற்றி நேயரிடம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருத்தணி பாதயாத்திரை ட்ரஸ்ட் இளைஞர் நற்பணிக்குழு. இப்போ எங்கள் சங்கம் பார்த்திங்கன்னா இது இருபத்தி ஏழாவது வருஷ பூஜை இது. ஸோ இது திரு தலைவர் திரு ராமசாமி அவர்கள் மூலமாக நம்ம இது ஸ்டார்ட் பண்ணோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா திரு ஸ்ரீனிவாசன், தம்பண்ணா, சிடி அவர்கள், அப்புறம் வடிவேலண்ணா, ராமநாதன், வேறு இது ர ரவி அண்ணா, இந்த மாதிரி இவங்களுடைய பெரியவங்களோட எல்லாரோடைய பேஸ்மெண்ட், இவங்க எங்களுக்கு ஒரு பெரிய பேஸ்மெண்ட் அண்ட் ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணி கொடுத்ததுனால இன்றைக்கி நாங்கள் இந்த கமிட்டியில் நாங்கள் பொறுப்பேற்று இந்த அளவுக்கு சிறப்பாக எங்களால் பண்ண முடியுது. திருவொற்றியூரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போதே இந்த மாதிரி விஷயங்களில் கலந்துக்கிறதுனால வருங்காலத்தில் நிறைய பெரிய பெரிய விஷயங்கள் வெளியே எங்களால் எல்லா கமிட்டிலையும் ஒரு நல்லா ஹேண்டில் பண்ணி நல்லா சப்போர்ட் பண்ணி பண்ண முடியுது. ஸோ அதுக்கு இந்த திருவொற்றியூரை பிறந்து இவ்வளோ இந்த இடத்துல பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இளைஞர் நற்பணிக்குழு அதோடு மட்டும் நாங்கள் ஸ்டாப் பண்ணாமல் அடுத்த திருத்தணி பாதயாத்திரை டிரஸ்ட், இதை தவிர அடுத்ததாக பெசன்ட் நகருக்கு தமிழ் வருஷப்பிறப்பு அன்றைக்கி நாங்கள் இங்கேருந்து காவடி எடுத்து பெசன்ட் நகருக்கு நடந்து போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு விழா நாங்கள் எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் சொர்ணமாணிக்கம். நான் இளைஞர் நற்பணிக்குழு தலைவர். இப்போது இளைஞர் நற்பணிக்குழுவில் sixteen to thirty two age உள்ளவங்க இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே சங்க இதில் சத்திரத்தில் வந்து நான் பரிமாறுறது, அப்புறம் வந்து பூஜையில் பரிமாறுறது, அப்புறம் நாங்கள் வந்து வெளியே வந்து ஃபுட் டொனேட்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆ சமூக சேவைகள் பண்ணிகிட்ருக்கோம். வெளியே வந்து ஃபுட் டொனேட் பண்ணிகிட்ருக்கோம். மந்த்லி ஒன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். முப்ப முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வயசு மேலே உள்ளவங்க வந்து இளைஞர் நற்பணி குழுவிலேருந்து அவங்க ட்ரஸ்ட்டுக்கு மூவ் பண்ணிருவாங்க, மூவ் ஆகிடுவாங்க. எங்கள் பூஜை வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி.
இந்த திருத்தணி பாதயாத்திரை டிரஸ்ட் என்பது த தலைவர் கூறியது மாதிரி இங்கு இது ஒரு வழிபாடு ம வழிபாட்டு மன்றம் என்ற அளவோடு இல்லாமல் பல்வேறு விதமான அமைப்புகளில் செயல்படுவதற்கான ஒரு பயிற்சி களமாகவும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த திருத்தணி பாதயாத்திரை டிரஸ்ட் வந்து இது மிகப்பெரிய பொருட்செலவு செய்து இந்த வழிபாடுகளை நடத்துகிறார்கள். இவர்களாக சென்று யாரிடமும் நன்கொடை கொடுங்கள் என்று கேட்பதில்லை, நன்கொடை தருவதை மறுப்பதும் கிடையாது. அந்த அளவில் மிகவும் தெளிவாக மிகவும் திட்டமிட்டு அத்தனை பேரும் பொருளாதார ரீதியாகவும் உழைப்பு ரீதியாகவும் பங்கு கொண்டு இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த திருத்தணி பாதயாத்திரை ட்ரஸ்டில் கிட்டத்தட்ட இளைஞர்களாக ஆரம்பித்தவர்கள் இப்பொழுது நடுத்தர வயதுக்கு வந்து விட்டார்கள். மற்றபடி பார்த்தீர்கள் என்றால் மிகச்சிறிய இளைஞர்கள் எல்லாம் இப்பொழுது இதில் இவர் இவர்கள்லாம் இதில் மெம்பராக இருக்காங்க. நூற்றி ரெண்டு இளையவர்கள் இதில் வந்து மெம்பராக இருக்காங்க. இவங்களுக்கும் இந்த வழிபாடுகளையும் இந்த நடைமுறைகளையும் இந்த அமைப்பையும் இந்த கலாச்சாரத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த திருத்தணி பாதயாத்திரை ட்ரஸ்ட்டுக்கு எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து இப்பொழுது நாம் அந்த வழிபாடு நிகழ்ச்சிகள் பஜனை நிகழ்ச்சிகளுக்குள் செல்லலாம்.
இந்த அலங்காரத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல சொல்கிறாங்க. இந்த அலங்காரம் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பிரியப்பட்டு இந்த அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து கோலாலம்பூரில் பத்துமலை அப்படிங்கிற இடத்துல கீழே இருக்கிற முருகன், அந்த முருகனை வந்து இங்கே கொண்டாந்து நம்ம கண் முன் அனைவரும் காட்ட வேண்டும் என்று அனைவருக்கும் காட்ட வேண்டும். இந்த கண் முன்னாடி அந்த பத்துமலை முருகனை அந்த மலையில் ஏறுறதுக்கு இருக்க படி, அந்த படி அந்த படியில் ஏறி மலைக்கு போகணும். மலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே மலை உருகி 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 அப்படி தொங்குற மாதிரி இருக்கும். நடுவில் குகை மாதிரி இருக்கும், மேலே சூரிய வெளி வரும். ஆனால் மலைக்குள்ளே அந்த தொங்குது, அப்படியே மலை வந்து உருகி உருகி தொங்குற மாதிரி இருக்கும். அதில் கீழே இந்த முருகனுடைய சிலை இருக்குது. இந்த அலங்காரத்தை பண்ண வேண்டும் என்று மிகவும் விருப்பப்பட்டு இந்த அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார்
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை வழங்கும் பிள்ளையார்.
ஆற்றங்கரை அருகிலும் அரச மரத்து நிழலிலும், ஆற்றங்கரை அருகினிலும் அரச மரத்து நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் வேல்.
மோதகம் நிவேதனம் மூஜிகம் உன் வாகனம், மோதகம் நிவேதனம் மூஜிகம் உன் வாகனம், முரங்கள் போல் செவித்தலம் வரம் கொடுக்கும் ஐங்கரம், போதகம் கஜானனம் புராண ஞான வாரணம், போதகம் கஜானனம் புராண ஞான வாரணம், போற்றி போற்றி உன் பதம் காக்க வேண்டும் என் குலம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்
வேல் பிடித்த கையிலே செங்கோல் பிடித்து நின்றவா, வேல் பிடித்த கையிலே செங்கோல் பிடித்து நின்றவா, வேண்டி வந்த யாவையோ விரைந்தளிக்கும் மன்னவா, கால் பிடித்தேன் என் மன கலக்கம் நான் உரைக்கவா, கால் பிடித்தேன் என் மன கலக்கம் நான் உரைக்கவா, கண் திறக்க வேண்டும் வேண்டும் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா
வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
ஐயா எனது பக்கம் நீ இருக்க எங்கிருந்து பகை வரும், எனது பக்கம் நீ இருக்க எங்கிருந்து பகை வரும், யான் இருந்த மனை நடுங்க எவ்விதம் துயர் வரும், மனது நொந்து நொந்து வந்த மைந்தனை நிகாக்கவா, மனது நொந்து நொந்து வந்த மைந்தனை நிகாக்கவா, வாழி வாழி தென்பழனி கோவில் கொண்ட ஆண்டவா. வேல் முருகா
வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீ எனில், ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீ எனில், அடுத்து வந்த பகையெல்லாம் முடித்ததுண்மைதானெனில், மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேலெடுத்து வா, மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேலெடுத்து வா, முருகனே தன் பழனி கொண்ட அழகனே என் ஆண்டவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
பன்னிரண்டு கைத்தலத்தில் பளபளக்கும் ஆயுதம், பன்னிரண்டு கைத்தலத்தில் பளபளக்கும் ஆயுதம், பாய்ந்து செல்ல துடி துடிக்கும் பச்சை மயில் வாகனம். என்ன செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம், என்ன செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம், என் பகை முடித்தருள்வாய் தென்பழனி ஆண்டவா வேல் முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
யாரவார மையலும் அகப்பகை புறப்பகை, யாரவார மாயலும் அகப்பகை புறப்பகை, அருயநாத மந்திர என்ற தந்திரமாய் வரும் பகை, வேர்விடும் குலப்பகை வினைப்பகை கிரகப்பகை, வேர்விடும் குலப்பகை வினைப்பகை கிரகப்பகை, வேறு பல்பகை முடிப்பாய் வேல் பழனி ஆண்டவா வேல் முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா.
ஐயா எந்த வேலையான போதும் கந்த வேலை பாடுவோம், எந்த வேலையான போதும் கந்த வேலை பாடுவோம், இந்த வேலை உன்னை என்று எந்த அலை நாடுவோம், வந்த வேலை நல்ல வேலை வாகை கொண்ட வேலவா, வந்த வேலை நல்ல வேலை வாகை கொண்ட வேலவா, வன்பகை பொழித்தருள்வாய் தென்பழனி ஆண்டவா வேல் முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
அப்பனே அடைக்கலம் என் ஐயனே அடைக்கலம், அப்பனே அடைக்கலம் என் ஐயனே அடைக்கலம், அமரர் கோன் பகை முடித்த அண்ணலே அடைக்கலம், எய்ப்பிலே சரண் புகுந்தேன் ஈசனே அடைக்கலம், எய்ப்பிலே சரண் புகுந்தேன் ஈசனே அடைக்கலம், என் பகை முடித்தருள்வாய் தென்பழனி ஆண்டவா வேல் முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
பாட்டு மட்டும் போதுமா, பால் பழமும் வேணுமா? பாட்டு மட்டும் போதுமா, பால் பழமும் வேணுமா?
வேலையா வெற்றி வடி வேலையா வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வடி வேல் வேல் முருகா வேல் முருகா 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 வேல் வேல் முருகா வேல் முருகா. வா வா முருகா வடிவேலா வளரும் தமிழே சிவபாலா, வா வா முருகா வடிவேலா வளரும் தமிழே சிவபாலா, கருணை பொழியும் கதிர்வேலா நீ காக்கும் துணையாய் வருவாயே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. சக்தி கனலாய் உருவாகி சரவண பொய்கை மலராகி, சக்தி கனலாய் உருவாகி சரவண பொய்கை மலராகி, கார்த்திகை பெண்கள் தாலாட்ட கருணை வடிவாய் வளர்ந்தவனே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பஞ்சாமிர்தம் பன்னீரு பாலுடன் தேனுடன் திருநீரு, பஞ்சாமிர்தம் பன்னீரு பாலுடன் தேனுடன் திருநீரு, சந்தன மணக்கும் உந்தன் மேனி சண்முகநாதா புகழை சொல்லு. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்
முருகா வேல் முருகா.
காவடி சுமப்போர் ஒரு பக்கம், கால்நடை வருவோர் மறுபக்கம். காவடி சுமப்போர் ஒரு பக்கம், கால்நடை வருவோர் மறுபக்கம். இடும்பன் காவல் இப்பக்கம், கடம்பன் காவல் எப்பக்கம். வேல் வேல் முருகா
வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முரு வேல் முருகா.
தங்கரதங்கள் கொண்டவனே தரணி புகழும் ஆண்டவனே, தங்கரதங்கள் கொண்டவனே தரணி புகழும் ஆண்டவனே, சரவண பவவோ மந்திரத்தில் சகலமும் அடக்கி ஆள்பவனே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல்
வேல் முரு வேல் முருகா.
செம்மடப்பட்டி பூஞ்சலிலே ஜெகமே புகழும் உன்னழகை, செம்மடப்பட்டி பூஞ்சலிலே ஜெகமே புகழும் உன்னழகை, கண்டால் போதும் கவலை தீரும் கஷ்டம் எல்லாம் ஓடி போகும். வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
சங்கத்தமிழில் நான் பாட சண்முகநாதா வந்திடுவாய், சங்கத்தமிழில் நான் பாட சண்முகநாதா வந்திடுவாய், வந்தன எல்லாம் தங்கியிருந்து வரங்கள் எல்லாம் தருவாயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. செம்மடப்பட்டி ஊஞ்சலிலே சின்ன குழந்தை வடிவேலன், செம்மடப்பட்டி ஊஞ்சலிலே ஜெகமே புகழும் உன்னழகை, கண்டால் போதும் கவலை தீரும் கஷ்டம் எல்லாம் ஓடி போகும். வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
ஆறு ஆறு சவுக்கையிலே ஐயா உருவில் பிரம்பெடுத்து, ஆறு ஆறு சவுக்கையிலே ஐயா உருவில் பிரம்பெடுத்து, அன்பர்கள் எல்லாம் கண்டு மகிழ்ந்து ஆடிடும் அழகே தனியழகே.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. ஐயா என்றே பெருமையுடன் அடியவர் வணங்கிடும் அருளாடி, ஐயா என்றே பெருமையுடன் அடியவர் வணங்கிடும் அருளாடி அள்ளி தந்திடும் திருநீரில் அப்பா உன்முகம் கண்டோமே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
செய்யும் தொழில்கள் சிறந்திடவே சிறப்புடன் வளங்கள் பெருகிடவே, செய்யும் தொழில்கள் சிறந்திடவே சிறப்புடன் வளங்கள் பெருகிடவே, தொட்ட தொழிலில் நட்டமராமல் தொடர்ந்து லாபம் தருவாயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம்,
சக்தியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம்.
குமரன் அலங்காரம் கோதையர் இருவர் கொஞ்சும் அலங்காரம், வேலன் அலங்காரம் வேல் கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம்.
இளைஞர்கள் நடத்தும் பூஜையிலே இனிமையை பாடல் கேட்பதற்கே, இளைஞர்கள் நடத்தும் பூஜையிலே இனிமையை பாடல்கள் தான் கேட்க வந்தான் கருப்பன் விளையாட வாளில் ஏறி நின்றாட.
வந்தான் கருப்பன் விளையாட வாளில் ஏறி நின்றாட. வந்தான் கருப்பன் விளையாட வாளில் ஏறி நின்றாட.
வராரையா வராரு கருப்பருங்கே வராரு, வராரையா வராரு கருப்பருங்கே வராரு. சந்தனம் உண்டு ஜவ்வாதுண்டு கருப்பையா சாமிக்கே, சாம்பு ராணி வாசம் உண்டு கருப்பையா சாமிக்கே, சந்தனம் உண்டு ஜவ்வாதுண்டு சாம்பு ராணி வாசம் உண்டு, சம்பங்கி ரோஜா முல்லை மணக்குதப்பா இங்கே இப்போ. வராரையா வராரு
கருப்பருங்கே வராரு, வராரையா வராரு கருப்பருங்கே வராரு.
முருகையா முருகையா வேல் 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 முருகையா
முருகையா முருகையா வேல் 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 முருகையா.
பட்டு படாத மதனாலும் பகத்து மாதர் வசையாலும் சுட்டு சுடாத நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வர்த்தியல் போதான் தட்டு படாத திரள் வீரா தகிர்த்த சூரர் குலகாலா பட்டு படாத மயிலோனே மற்றப்பில்லாத பெருமாளே முருகையா முருகையா
வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா.
தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசாரு ரீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாதே. ஏழ்தலம் புகழ் காவேரியாள் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராசகம்பீர நாடாளு நாயக லூரே.
மண்டலமீதே மனோ ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரும்.
ஆதரும் பயிலா.
அன்னதான பிரபுவுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, வெற்றி வடி வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, காவடி பிரியனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வாழும் குமரனுக்கு, பிரபுவுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, வெற்றி வடி வேலனுக்கு, வெற்றி வடி வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
<laughs>